ஜடேஜா வந்து ஆர்ஆருக்கு போறாரு, சஞ்சு வந்து பாத்தீங்கன்னா CSKக்கு வராங்க. இன்னொரு டிமாண்ட் வந்து ஆர்ஆர் வந்து வச்சிருக்காங்க. ஆர்ஆரோட கேப்டன் யாரு, CSKவோட கேப்டன் யாரு, பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அது மட்டும் இல்லாம ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நிறைய பேர் வந்து ஜடேஜா போறதை வந்து ஃபீல் பண்ணி ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருந்தீங்க, தளபதி போறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு இது வந்து ஹர்ட்டா இருக்கும், ஓகே. ஆனா வந்து என்னைய பொறுத்தளவுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் அப்படின்னே சொல்லுவேன். எனக்கு லிட்டரலி ஹாப்பின்னு கூட சொல்லுவேன். ஏன்னா நீங்க ரீசெண்ட் இயர்ஸா வந்து பாருங்க, அவரோட ஃபார்மை வந்து பாருங்க. இப்போ வந்து டெஸ்ட் ஃபார்மேட்ல நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு. அது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா பார்த்து பொறுமையா நின்று ஆடினா ஆடிடலாம். ஆனா T20யை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நின்று நிதானமா ஆட முடியாது, அடிச்சுதான் ஆடி ஆகணும். ஒருத்தருக்கு 3 ஓவர் 2 ஓவர் வந்து அதிகபட்சம் வந்துச்சுனாவே 30 பால் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாவே எங்கேயோ ரன் கொண்டு போகணும். அப்படி இருக்கும்போது அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டும் கம்மியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம விக்கெட்டுகளும் கம்மியா தான் எடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஃபியூச்சரை நோக்கி வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சிஎஸ்கே ஃபேன். அந்த எமோஷன்லாம் தள்ளி வச்சுட்டு, ஆனா ஓனரே வந்து பாத்தீங்கன்னா அந்த எமோஷன் எதுவுமே வேணாம், எந்த கத்திரிக்காயும் வேணாம், எனக்கு டீமு தான் முக்கியம், ஆறாவது கப்பு நான் அடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே பாத்தீங்கன்னா ஜடேஜா கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இன்னும் ஃபேன்ஸ் நீங்க எல்லாம் வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கிறது வந்து எனக்கு என்னமோ சரியா படவே இல்லை. ரோஹித் சர்மாவோட ஃபேன் தான் நானு, சச்சின் டெண்டுல்கரோட ஃபேன் தான் நானு. இந்தியா டீம்ல இருந்து இப்ப கேப்டன்சியை தூக்குனாங்க, நம்ம பேசிட்டு தான் இருந்தோம். இதனால வந்து மேட்ச் பார்க்காம ரிவ்யூ பண்ணாம இருக்க முடிஞ்சாமால பண்ணி தான் ஆகணும், கடந்து போய் தான் ஆகணும், இதை கடந்து நீங்க போய் தான் ஆகணும். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனா ஆர்ஆர் வைக்கிற டிமாண்ட் தான் பாத்தீங்கன்னா, உனக்கு இருக்க இடம் கொடுத்தா நின்ன இடம் கேட்டுக்கிட்டே இருக்கல அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. டாக்ஸை வந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆச்சு, திரும்பி கேன்சல் ஆச்சு, திரும்பி டெல்லிட்ட அவங்க பேசினாங்க, திரும்பி வேற எங்கெங்கயோ பேசிட்டு இருக்கும்போது சஞ்சு ஒரு விஷயத்த வந்து கன்ஃபார்மா சொல்லிட்டாரு, நான் போட்டா எல்லோ ஜெர்சியை தான் போடுவேன், எனக்கு வேற எதுவும் வேணாம், அவங்கள்ட்டே பேசுன்ற மாதிரி. பிளேயரோட விருப்பம் வந்து ரொம்பவே முக்கியமா இருக்கு. ஜடேஜா பொறுத்தவரை அவர்கிட்ட பேசினாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்டேட் இன்ன வரைக்கும் எதுலையுமே சொல்லவே இல்லை. ட்ரேட் பண்ண போறோம்னு சொல்லி டீம் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டாங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க என்னன்னு சொல்லிட்டு சட்டன் கிளம்பிடுவாரு. 34 வயதாகுது சஞ்சுவை பொறுத்தளவுக்கு, 30 வயதாகுது. இந்தியா டீம்ல ஆடிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் எல்லா ஃபார்மெட்லயும் அவர் ஆட வேண்டியது. அவரை பாத்தீங்கன்னா டிராப் பண்ணி வச்சிருக்காங்க. அது வேற விஷயம், அது வந்து நம்ம நிறைய பேசிட்டோம். அவர் வந்து எது என்னென்ன மாதிரி போட்டு ஃபார்மை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை பேசிட்டோம். அது வேண்டாத கதை நமக்கு. இப்போ வந்து சஞ்சு வந்து பாத்தீங்கன்னா CSKக்கு வராருன்னு வச்சுப்போம். நான் பேட்டிங் லைனப் வந்து சொல்லிடுறேன். ஓப்பனிங்கை பொறுத்தளவு சஞ்சு இறக்கி விடலாம். உர்வில் சாரி இவர் வந்து ஆயுஷ் மாத்ரே, ஒன் டவுன் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இவர் இருக்காரு, ருத்ராஜ் இருக்காரு. அப்புறமேட்டு டெவால்ட் பிரவிஸ். சப்போஸ் வந்து கேம்ரூன் கிரீனை வாங்குறோம்னு வச்சுக்கோங்க.
இவருக்கு ருத்ராஜுக்கு அப்புறமேட்டு அவர் இறக்கிடலாம். அப்புறமேட்டு சிவம் துபே தலை இருக்காரு. பேட்டிங் லைனப் கொளுத்தி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்ல உர்வில் பட்டேலும் இருக்காரு. சிவம் துபே ஸ்பின்னுக்கு எதிராக நல்லா ஆடுவாரு. இந்தியா டீம்ல போற நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம பவுலிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தலைவன் வந்து வேற லெவல்ல கலீல் ஃபார்ம்ல இருக்கா, அன்சுல் கம்போஜ் செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. கேமரூன் கிரீனே எடுத்துட்டாங்க அப்படின்னா அவருமே சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுவாரு. எந்த ஒரு பேட்டிங் அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பொட்டன்ஷியலாவே இருப்பாரு. ஸ்பின்னுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நூர் வந்து கம்ஃபர்டபுளா சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு குறையுமே இல்லை. அங்கிட்டு இங்கிட்டு தேத்தி வந்து இன்னும் 1-2 பேர் ஃபாஸ்ட் பவுலரோ இல்லை ஒரு ஸ்பின்னரோ எடுத்துட்டோம் அப்படின்னா டீம் செட்டில்டு, ஆறாவது கைப்பா எடுத்துவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். இப்போ ஆரோட டிமாண்ட் தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. நாங்க சஞ்சுவை கொடுக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஜடேஜாவை மட்டும் கொடுத்தா பத்தாது, சாம் கரனை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ்கள் போயிட்டு இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா பத்திரானாவை கொடுங்க, அவரும் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போகுது. ஜடேஜாக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் டீஆக்டிவேட் ஆச்சு. இப்ப பத்திரானா அக்கௌண்ட் போய் தேடி பாருங்க, அதுவும் பாத்தீங்கன்னா அன்அவைலபிள்னு வருது, டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. இதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. எது இறைவனுக்கு தான் வெளிச்சம் அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். அடுத்ததா வந்து கேப்டன்சி விஷயத்துல வருவோம். ஆர்ஆரை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சஞ்சுக்கு வந்து கையில் அடிபட்டுருந்துச்சு, இன்ஜுரியா இருந்துச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்டா யங் பிளேயரு அடுத்த கட்ட இப்ப வந்து கேப்டன் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியுறது ஜெய்ஸ்வாலு, துருவ் ஜூரேலு. இவங்க இல்லைன்னா நிதிஷ் ராணா கூட கொடுத்துருக்கலாம். அப்படி இல்லையா ஒரு இன்னும் வேணும் அப்படின்னா ஹிட்மேயர் கூட போயிருந்திருக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம சொல்லியிருந்த ஓனரோட ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி போயிட்டு பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ரியான் பராக் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு கூட ஒரு பர்த்டே போல இருக்கு, அது கூட செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவரு கொடுத்தாங்க. அதுவே வந்து டீமுக்குள்ள புகைச்சலை ஏற்படுத்துச்சு. ஜெய்ஸ்வால் வந்து வெளியில போறேன்னு சொல்றாரு, எனக்கு கேப்டன்சி வேணும்னு சொல்றேன் அந்த மாதிரி பேச்சுக்கள் அடிப்படுது. இப்ப என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா துருவ் ஜூரலும் வந்து அதுக்கு வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியன் டீம்லயும் கரண்ட் இந்தியன் டீம்லயும் அவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட ஃபார்ம் பாத்தீங்கன்னா இப்ப வேற லெவல்ல இருக்கு. சவுத் ஆப்பிரிக்கா எதிராக இன்னைக்கு ஏ டீம்ல வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நியூஸ்மே வருது. அப்படி பார்க்கும்போது அவருமே கேப்டன்சி டிமாண்ட் பண்ணாரு. 2026 ஜெய்ஸ்வால் அல்லது பாத்தீங்கன்னா துருவ் ஜூரல் வந்து கேப்டன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா CSKக்கு வந்தோம் அப்படின்னா சஞ்சு வந்து எல்லோ ஜெர்சிக்கு ஆசைப்படுறாரு, வந்துட்டாரு. ஃபியூச்சர்னு இன்னொரு எடிஷனுக்கு பாத்தீங்கன்னா மெகா ஏலத்துலயும் அவர் வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பரா இந்தியன் டீம்ல இருக்காரு. அப்படி இருக்கும்போது CSKக்கு ஒரு அசட்டாவே இருப்பாரு. ஓப்பனிங்ல நல்லா பண்ணக்கூடியவர். இந்த ஆயுஷ் மாத்திரை வந்து ஹிட்டரா இருந்தாருன்னா அவர் பார்த்து நிதானம் பொறுமையா ஆடுவார். அப்படி இருக்கும்போது அவருமே வந்து கேப்டன்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. சஞ்சு வந்து பாத்தீங்கன்னா CSK captaincy பண்ணுவாரு, ஆர்ஆருக்கு பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் கேப்டன்சி பண்ணுவாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் வந்து ஜடேஜாவை கொடுத்துட்டு சாம்சனை வாங்குறாங்க அப்படின்னா அவர் டீமுக்குள்ள வரும்போது ஏதாச்சும் ஒரு டிமாண்ட் பண்ணதான் செய்வாரு. அதுக்குமே சான்சஸ் வந்து ரொம்ப ஹைலி சான்சஸ் இருக்க மாதிரி தான் படுது. என்னைய பொறுத்த வரைக்கும் பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. போன தடவை வந்து இன்ஜுரி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு தலைவர்களை கேப்டன்சி பண்ணாரு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் ஆல்மோஸ்ட் டீம்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் வந்துருச்சு. அதை வந்து அவங்க ஓனரே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு உள்ள வரப்போறாரு. மீண்டும் இப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு வந்து ருத்ராஜ் வந்து அணியில வந்து இப்ப இடம் பெற்றிருக்காரு இந்திய அணியில வந்து. அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இப்ப அடுத்து வந்து ஓடிஐ சீரீஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரு 3 மாசம் ஓய்வுல இருந்து அதுக்கப்புறம் தான் கம்பேக் ஆவாரு. அந்த இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ருத்ராஜ் தான் வந்து கம்பேக் பண்ண போறாரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அவரோட ஃபார்ம் எல்லாத்தையும் பார்த்துட்டு மீண்டும் அவர் என்ன மாதிரி தொடர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா ஒரு சில ஃபேன்ஸ் வந்து இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கேவோட கேப்டனா வந்து ஃபியூச்சரை நோக்கி போகும்போது ருத்ராஜ் இருந்தா கரெக்டாவே இருக்கும், வேற யாரும் இருந்தா கரெக்டா இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து சஞ்சு நல்ல பொட்டன்ஷியல் உள்ள கேப்டனு, அவருக்கு கேப்டன்சியும் கொடுத்து ஓப்பனிங் இருக்கட்டும், சிஎஸ்கே வந்து இன்னுமே அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சஞ்சு அண்டு ஜடேஜாவோட ட்ரேடை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னும் ஒரு சில மதீஷா பத்திரானாவா இருக்கட்டும், சாம் கரனை வந்து வேணாம்னு சொன்ன விஷயங்களா, இந்த ட்ரேட் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்கிற விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? கேப்டன்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஆர்ஆர்ல வந்து புது கேப்டனா போட்டா யாரை பண்ணும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.